காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி அறுபத்தி ஒன்று. வைதிக முறைகள் வளர உபகாரம். கல்யாணம், உபநயனம் முதலியவற்றில் குறைவில்லாமல் தட்சிணை தருவது மட்டுமின்றி பொதுவாகவே வைதிகர்களுக்கு உபகாரம் செய்கிற எண்ணம் வளர வேண்டும். இது இல்லாததால் தான் அடுத்த தலைமுறைக்கு வைதிக காரியம் செய்து வைக்கவே ஆள் கிடைக்காத மாதிரி செய்திருக்கிறோம். வேத சம்பந்தமான காரியங்கள் லோகத்தில் கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது இருந்து கொண்டிருக்கும்படி பண்ணுவதை விட ஜன சமூகத்துக்கு பெரிய பரோபகாரம் எதுவும் இல்லை. இப்போது வினோபா பூதான் என்று சொல்வதற்கு முன்னோடி பழைய காலத்தில் ராஜாக்களும் பிரபுக்களும் வேத வித்துக்களுக்கு நிலம் மானியம் பண்ணினதுதான். பரம தரித்திரர்களும் சாஸ்திர பிரகாரம் சுப அசுபங்களை செய்ய நாம் உபகரிக்க வேண்டும். ஷோ இல்லாமல் சாஸ்திரப்படி மட்டும் செய்வதற்கு நிறைய செலவே இராது. என் பரோபகார லிஸ்ட் நீண்டு கொண்டே வருகிறது. அதிலே ஒவ்வொரு லொக்காலிட்டியிலும் பரம ஏழைகளும் சொற்ப வாடகையில் பெறுமாறு ஒரு கல்யாண மண்டபம், ஒரு அபரகாரிய ஸ்தலம் ஏற்படுத்துவதையும் சேர்த்து கொள்ள வேண்டும்.